சரி, அது போகட்டும். நான் யார்? எப்படி விட்டுவேன்? என் வீரம் என்ன? என் தீரம் என்ன? என் உணவு பராக்கிரம் என்ன?
நீங்கள் யார்?
யாரு?
சீருவதிலே சிங்கக்குட்டி, வாழ்வதிலே புலிக்குட்டி, துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி, பால் அருந்துவதிலே கன்றுக்குட்டி, உயிரை தின்பதிலே சரியான பன்னிக்குட்டி.
சீர்வதிலே சிங்கக்குட்டி, வாழ்வதிலே புலிக்குட்டி, மான்குட்டி, பன்னி பண்ணி கதிரன் பண்ணி.
ஏங்க,
ஏ ஓடுற எங்க ஆள் நண்பர் வந்து பார்த்து எங்க எஜமா எப்படி? நான் சொல்றேன் பண்ணி குட்டினேன். ஏன் சொல்றேன்னு தெரியுமா? எங்க எஜமா எப்படி நடந்து வர்றாரு?
சரி, அது போகட்டும். இது எந்த நாடு?
வாழ
கேட்ட பாரு, கேட்டு பாரு.
கேட்டு பாரு, கேட்டு பாரு.
நான் யாராருக்கு பிறந்தேன்?
நீ கடவுள் தான் பிறந்த.
கண்டுபிடிக்கலாம். எனது தந்தை பெயர் காசிமா மகாமுனிவர்.
அடே அடே அடே, காசிமா மகா முனிவர்.
ஆமா, என்னுடைய தாய் பெயர் திதி.
என்னங்க?
என்னுடைய தந்தை பெயர் காசிமா மகாமுனிவர்.
அடே அடே,
என்னுடைய தாய் பெயர் திதி. ஏண்டா
டேய், ரெண்டே எழுத்துடா.
ஆ உங்க அப்பா பேரு என்ன?
சுந்தரம்.
உங்க அம்மா பேரு?
ஆ, முனிமா.
ஆ, உங்க அப்பா பேரு? உங்க அம்மா பேரு? ஆ, உங்க அப்பா பேரு என்ன?
காசிமா மகாமுனிவர் திதி.
உங்க அம்மா பேரு? அதேதான்.
எங்க கண்ணா சொல்லு.
அதான் உங்க அம்மா,
எங்க அம்மா, எங்க அம்மா
உங்க அம்மா ரெண்டே எழுத்து. உங்க அம்மா சிதி.
ரெண்டு எழுத்து டி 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 திதி.
அதான் டிடி. அதேதான்.
அறுபத்தி ஆறாயிரம் கோடி அரக்கர்கள் பிறந்தோம்.
அதே
அதிலே நாங்கள் இருவர் உக்கிரதண்டாசுரன் எனது அண்ணன்.
அதே அதே
ஆயா தெரியுமா? என்னுடைய பெயர் என்ன தெரியுமா? வக்ரதண்டாசுரன்.
வக்கரதண்டாசுரன்.
உக்கிரதண்டாசுரன்,
அவருதான் முக்கர தண்டாசுரன். நீ நக்கர தண்டாசுரன், வக்கர தண்டாசுரன்.
வக்ரதண்டாசுரன். அப்படி காலையிலிருந்து காலை கடன்கள் முடித்து அன்றிரவும் அண்ணனை சந்திப்பது வழக்கம்.
ஏய்
புறப்படும்.
மொல்லமா மொல்லமா ஆட்டோ போறோம். நீ உக்காரு, உக்காரு தம்பி, உக்காரு.
நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரவரும் காத்திருந்து பாரு ராஜா.
அண்டி அண்டி வாழ்ந்தது போது ராஜா, அண்டி அண்டி வாழ்ந்தது போது ராஜா, ஆற்று வெள்ளம்
போலிருந்து ஓடு ராஜா, நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரவரும் காத்திருந்து பாரு ராஜா.
ஓ சின்னவரே,
திட்டமான வேறத்தான்.
ஐயா சின்னவன், இப்ப பார்க்க முடியாது, காலைல பாக்குறேன்.
ஏய் குஞ்சு பாடுறா, ஏய் கீழே குளிச்சு பாடுறா.
கீழே நக்கிற எங்க வீட்டு நாய்.
ஏய் அண்ணன் எங்கே?
ஓ போகிறார்.
ஐயோ ஏண்டா லைட்டு போட்டுட்டு மக்கள் அமர்ந்திருக்காங்க, அந்த வேலையை இப்ப செய்யறது அமர்ந்திருக்கிறார்.
ஏங்க ஓ இருக்கிறார். அதாங்க.
சரி, அண்ணனை பார்க்க வேண்டும், என்ன செய்யணும்?
ஐயா அண்ணனை பார்க்கணும்னா Aadhaar card xerox, bank book xerox, voter I D நாலு போட்டோ எடுத்தான்.
ஏ ஏன் எங்க அண்ணன் சாராயம் காய்ச்சி மாட்டேங்கிறாரு?
சாராயம் காசு மாட்டிக்கல, தொண்ணூறு வயசு கேள்வி கற்பை
ஏ நான் வந்திருப்பது அண்ணனுக்கு தெரிய வேண்டும், அதனால நான் சொல்வது போல சொல்லு.
அப்படியே சொல்லுங்க.
சொல்றியா?
ஐயா
ஏய் क्या बोलता तू?
இது
उसके बाद बोलो, तुम्हारा छोटा भाई भाग रहे हैं, जल्दी बोलो, चलो।
ஐயா உத்தரக்க போலோ அதற்க போலோ அங்க போனா அந்த தேவையா அடிக்கிறாங்க, இங்க வந்து அந்த தேவையா
ஏய் मेरे पास काम करने वाले अच्छे होना चाहिए, गलत आदमी हमको नहीं चाहिए। चलो आते, क्यों?
நான் போக மாட்டேங்க. உங்க அண்ணன் வெறிநாய் மாதிரி அடிக்கிறாரு.
ए, चलो आते।
நான் போக மாட்டேங்க. இது என்ன மொழின்னு சொன்னாதான் போவேன்.
அவசியம் தெரிஞ்சுக்கணுமா?
இல்லைன்னா உங்க அண்ணன் ஏன் நான் உதவ முடியாது.
ஹிந்தியில பேசுறேன்,
போத்தாங்க பாப்பாங்க
எனக்கு மலையாளம் தெரியும்,
அப்புறம் எவனா தர்பூசணி
எனக்கு கன்னடம் தெரியும்,
எவனா பெங்களூர்காரன்
எனக்கு தெலுங்கு தெரியும்.
ஏய் சோட்டா பீமே ஐயா எனக்கு தெலுங்கு மட்டும் சொல்லிக் கொடுங்க ஐயா.
உனக்கு எதுக்கு தெலுங்கு சொல்லி தரணும்?
ஆறு மாசம் தான் கூத்தாட தொழில். ஆறு மாசம் ஆந்திராவுக்கு கரும்பு வெட்ட போனா அங்க அவனுக்கு நல்ல விதமா பேசுறாங்களா கெட்டதா எங்களுக்கு தெரியல.
சரி, தெரியல.
அதனால தெலுங்கு மட்டும் சொல்லிக் கொடுங்க,
தெலுங்கு கத்துனா கரும்பு கட்டுறதுக்கு சௌகரியமா இருக்கும்.
ஈஸியா இருக்கும்.
ஏய், தமிழ் மொழியை போல தெலுங்கு மொழியை சுலபமான மொழி தான்.
ஆ ஆ எனக்கு தெலுங்கு மட்டும் சொல்லிக் கொடுங்க.
ஏன்னா தெலுங்கு மொழியில கத்துக்கிற அளவுக்கு அதிகமா எதுவுமே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
அதனால இந்த மேடையில உனக்கு தெலுங்கு சொல்லித்தரேன்.
சாமி எனக்கு தெலுங்கு மட்டும் சொல்லிக் கொடுங்க.
தமிழ் வார்த்தையில கடைசியா லூஸ் அப்படின்னா அதுதான் தெலுங்கு,
தமிழ் வார்த்தையில கடைசியா லூஸ் சேர்த்தா ஐயா இது டியூப், இது மைக்கு, இது பெட்டி, இது அடமால
அதுதான் தெலுங்கு. டியூப்லு, மைக்லு, பெட்டிலு, மிருதங்களு எவன் மாமால
ஏண்டா பரவாயில்ல, இதுக்குள்ள முக்கால்வாசி கத்துங்க தெலுங்கு.
ஓ யார் சொல்லி கொடுக்குறா?
ஆ அதானே.
எங்க மகாராஜா இல்ல? ஐயா எல்லாம் சந்தேகித்தோம்.
ஏ கேளு.
ஐயா இது டியூப்ல, இது மைக்ல, இது பெட்டியில, இது மிருதங்களு.
டியூப்లు மைக்లు పెట్టిలు மிருதங்களும்
அப்ப ஐயா இது கூட லூஸ் சேர்த்தா அதேதான்
எதேதான்.
அவங்க சொன்னாங்க கீழே.
ஏ டியூப்లు ஏ மைக்లు పెట్టిలు மிருதங்களும் புல்லு.
டியூப்ல இது மைக்ல, இது பெட்டியில, இது மிருதங்களோ, இது பூ கூட லூஸ் சேர்த்தா அதான் பூலு.
ஏய் தப்பா நினைக்க கூடாது.
ஆ ஆ
தடா செக் போஸ்ட்ல ஆரம்பிச்சு வட இந்தியா முடியிற வரைக்கும் இந்த பூவுக்கு பேரு புல் புல்.
அதான பூல். அது அதாங்க பூலு.
அது கூட லூஸ் எடுத்தா புல்லு.
ஆ ஆ தடா செக் போஸ்ட்ல இந்த பொம்பளைங்க அப்படி கூடையில மாட்டிக்கோ, இப்படி கையில வச்சுக்கோ.
ஏ ஏ சரி. ஏ
ஏம்பிரா ஏம்பிரா பாவுனாரா பாவுனாரா உக்கட முளை மாலி பூல பத்து
அத அதை மட்டும் சத்தமா பேசு மைக் கிட்ட ஒக்கட்டி முளம்பு.
அப்படி வித்து போவோம், அப்படி வித்து போவோம்.
தமிழ்ல இன்னொரு பேர் புஷ்பம்.
ஆமாங்க புஷ்போலு சுத்தமா
அது கூட லூஸ் சேர்த்தா புஷ்பலு. அண்ணா அண்ணா கொஞ்சம் தரணும், உங்களை அடிப்படை தரணும்.
ஏங்க அண்ணன் நாங்க தலையில பூலு வச்சு வந்துக்கிறாரு.
தலையில வச்சு வருவேன். அண்ணா கொஞ்சம் தரணும், தங்கள் அடிப்படை தரணும்.
அழகோடி தரணும், தங்கள் அடிமணி தான் தரணும்,
நீங்கள் நீங்கள் வாழ்க வாழ்க. நீங்கள் நீங்கள் வாழ்க வாழ்க. அண்ணா கொஞ்சம் தரணும்.
அடிமணி தான் தரணும்.
ஆஹா தம்பி, வராய செல்வமே, வடகுலத்தில் வாடா என் செல்வமே.
பல உலகத்தில்.
தம்பி வாழ்த்து சொல்றாரு, நீ நம்ம வெறிநாய் கோரிக்கை படிக்கிற.
வேட்டாய் கொள்கின்ற கொள்கிறேன்.
நான் வாழ்த்து வழி விடு.
அப்ப எனக்கு வாழ்த்த தெரியும், உனக்கு வாழ்த்து தெரியும்.
வாழ்த்து தெரியலங்க. நான் என்ன
சரி சரி சரி, வாழ்த்து வாழ்த்து.